வணக்கம் மக்களே. திடீர் திருப்பம், தவெகவில் இணையும் ஓபிஎஸ் அவர்கள். சற்று முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானதை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசியலில் தற்போது நிலவி வரும் இந்த சூழலில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனது அரசியல் எதிர்காலத்தை தக்க வைத்து கொள்ள புதிய வியூகங்களை வகுத்து வருகிறார். குறிப்பாக நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்துடன் அவர் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதா என்று எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரத்தில் வலுத்துள்ளதுனே சொல்லலாம். சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஓபிஎஸ் அவர்கள் இது குறித்து நேரடியான கேள்விக்கு ஆமாம் என்றோ இல்லை என்றோ பதிலளிக்காமல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சூசகமாக பதிலளித்தது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி உள்ளது. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் இந்த சூழலில் ஓபிஎஸ் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் நிச்சயம் இணைவார் என்றும் கூறப்படுகிறது. சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்த முன்னாள் அதிமுக மாவட்ட செயலாளர் கவிதா ராஜேந்திரன் அவர்கள் கூறுகையில், ஓபிஎஸ் நிரந்தரமான முடிவை எடுக்க முடியாமல் தவித்து வருகிறார். நிச்சயம் அவர் தளபதியோடு வந்து சேர்ந்து விடுவார் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும், சில நிர்பந்தங்கள் காரணமாக அங்கே இருக்கின்றார் என்றும், இல்லையென்றால் கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதியே அவர் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்திருப்பார் என்றும் அவர் தெரிவித்துள்ள இந்த கருத்து தற்போது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் தமக்கு இடமில்லை என்பது உறுதியான இந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் தற்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைப்பது குறித்து தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். இதற்காக அவர் இருபது தொகுதிகள் வரை கோரிக்கை வைத்துள்ளதாகவும், தவெக தரப்பில் பதினைந்து தொகுதிகள் வரை ஒதுக்க முன்வந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் ஒருமித்த கருத்துள்ள கட்சிகளுடன் கைகோர்க்க தயார் என்று கூறும் ஓபிஎஸ் அவர்கள் திமுக அல்லது தவெக ஆகிய இரண்டு வாய்ப்புகளில் எதை தேர்ந்தெடுப்பது என்பது குறித்து தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசித்து வருகிறார். எனினும் அதிமுகவின் அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்ளவும், தென் மாவட்டங்களில் தனது செல்வாக்கை நிரூபிக்கவும் நடிகர் விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கே அவர் அதிக ஆர்வம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என அவர் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ள இந்த நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு தனது அதிகாரப்பூர்வமான முடிவை அவர் அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.